இனிய உறவுகளுக்கு
காலை வணக்கம். இன்னைக்கு எறா தான். எறால கீரை போட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? வாங்க பண்ணலாம், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம பண்ண போகிற கீரை வந்து பசலைக்கீரை தான் போட போகிறோம். இதில் நீங்கள் வேறு எந்த கீரைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ଆଜି ଆମେ ଚିଙ୍ଗୁଡ଼ିରେ ପୋଇ ଶାଗ ପକେଇ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଓଡ଼ିଶାର ଶାଗ ପକେଇ କରିବ, ତାମିଲନାଡ଼ୁରେ ସେମିତି କରିବ ନାହିଁ।
ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। ମଷ୍ଟର୍ଡ଼ ଅଏଲ୍ கொஞ்சம் போட்டுக்கலாம். மஸ்டர்ட் ஆயில் போட்டிங்கன்னா நான்வெஜ்
அது ரொம்ப நல்லாயிருக்கும். டாக்டர்ஸ் கூட இப்போ மஸ்டர்ட் ஆயில் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னைக்கு நான் என் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருந்தேன். அப்போ டாக்டர்ஸ் கேட்கும்போது நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா மஸ்டர்ட் ஆயில்னு சொன்னால் ரொம்ப நல்லது, அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு எண்ணெயிலே கடுகு போடுறோம் பாருங்கள். நம்ம எறா வந்துட்டு ஒரிசால வந்து ஃப்ரை பண்ணி தான் பண்ணுவாங்க லைட்டாக. ஆனால் நான் இதுக்கு ஃப்ரை பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கரு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஸ்டர்ட் ஆயில் ଖାଇବା ପାଇଁ ଡାକ୍ତର୍ସ ବି ବୋଲ କହୁଛନ୍ତି। ମୋର ଝିଅକୁ ଦେଖ ଭଲ ନାହିଁ। ଆଜି ଡାକ୍ତର ପାଖକୁ ନେଇକି ଯିବା ଟାଇମ୍ରେ ଡାକ୍ତର କ'ଣ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି ପଚାରୁଛନ୍ତି। ସେଇ ଟାଇମ୍ରେ ମୁଁ ମଷ୍ଟର୍ଡ ଅଏଲ୍ କହିବା ଟାଇମ୍ରେ ବୋଲ ସେଇଟା କଣ୍ଟିନ୍ୟୁଅସ୍ ୟୁଜ୍ କରନ୍ତୁ କହୁଛନ୍ତି। சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி போடுறேன். பெரிய வெங்காயம் எதுக்கு போடுறோன்னா குழம்போட வந்து திக்னஸும் கொஞ்சம் கிரேவி வர்ற மாதிரி இருக்கும், அதனால தான்.
போட்டோம்னா தனித்தனியாக வெங்காயம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
ପିଆଜ ବି ପକେଇ ଦେଇଛି, ବଡ଼ ପିଆଜ ବି ପକେଇ ଦେଇଛି। ବଡ଼ ପିଆଜ କ'ଣ ପାଇଁ ପକେଇ ଦେଇଛି ନା ଗ୍ରେଭି ଟିକେ ଥିକ୍ରେ ଆସିବା ପାଇଁ। ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବ ତ ପିଆଜ ଅଲଗାଟା ଅଲଗାଟା ରହିବ, ସେଇଥିପାଇଁ। வெங்காயம் லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப பெருசாக கோல்டன் கலரில் வெங்காயம் வதக்கணும் அப்படின்றதில்ல. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு போ பேஸ்ட் போட்டுட்டு ஒரு நல்லா கொஞ்சம் புளிப்பு இருக்கிற தக்காளியை யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் இதுக்கு. ஏன்னா நம்ம போட போகிறது வந்து பசலைக்கீரை. அந்த கீரை வந்து கொஞ்சம் குழ குழன்னு தான் இருக்கும். அந்த தண்டெல்லாம் யூஸ் பண்ணாமல் வெறும் கீரை மட்டும் இந்த தடவை நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எறா கூட நீங்கள் பசலைக்கீரை போட்டிங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா போட்டுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுட்டு ஒரு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரையும் நான்வெஜ்ஜும் செய்யும் போது இன்கேஸ் கீரை சாப்பிடாத பசங்க கூட நான்வெஜ் கூட சேர்க்கும் போது எறா கூட சாப்பிடும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரிசால வந்து ரொம்ப ஃபேமஸ் பொய் சாக தொர்க்காரி, சிங்குடி தொர்க்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முன்னாடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். அதை அந்த எப்படி அந்த பசலைக்கீரையோட தண்டெல்லாம் போட்டு போடுறது. இதில் நம்ம கீரை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் பாலக்கீரை கூட போடலாம், வேறு எந்த கீரைனாலும் போடலாம். தக்காளியும் கட் பண்ணி இதில் போட்டாச்சு. தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க.
ତାମିଲନାଡୁର வந்து நான்வெஜ் ସାଙ୍ଗରେ ଶାଗ ମିକ୍ସ କରିବ ନାହିଁ। ମୁଁ କରିକି ସେମିତି ଖାଇନାହାନ୍ତି କେବେ ବି। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଆମ ଓଡ଼ିଶାରେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ କ'ଣ ଶାଗ ଭିତରେ ଚିଙ୍ଗୁଡ଼ି ପକେଇ ଦେଇଛି ତାଙ୍କ ଆଉ ମାଛ ପକେଇ ଦେଇଛି କହିକି ମୁଁ ବି ସରପ୍ରାଇଜ୍ ହେଇକି ଦେଖୁଛି। ଏଇଟା ଖାଇଲା ପରେ ତାପରେ ଟେଷ୍ଟ ଭଲ ଲାଗିଲା। ଏ ଏ ରେସିପି ନା ତାମିଲନାଡୁରେ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। கொஞ்சமாக நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். இன்னொரு குழம்புக்கு பேஸ்ட் பண்ணதை வந்து அந்த வெறும் இது மட்டும் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன், இதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. வெங்காய பேஸ்ட் கொஞ்சம், ஜீரக பேஸ்ட் இருக்கும் அது கூட. இப்போ ம மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சம் தனியா பவுட்ரு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரக பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும் போது எண்ணெயில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அந்த மசாலாலாம் இது பண்ண வேணாம். ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ண மசாலா கொஞ்சம் போட்டிருக்கோம்ல, அதை மட்டும் போட்டுட்டு இந்த மசாலாவும் சேர்த்துலாம். தனியா பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ପୋଇ ଶାଗ ତରକାରୀ ନା ଟିକେ ସୋରିଷ, ଟିକେ ରସୁଣ, ଟିକେ ଛୋଟ ପିଆଜ ସବୁ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି, ବେଶୀ ନାହିଁ, ଟିକେ ପକେଇକି ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିଦେଉଛି ଶାଗ ସାଙ୍ଗରେ କରିବା ପାଇଁ। ତାପରେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର, ଧନିଆ ପାଉଡ଼ର, ଜିରା ପାଉଡ଼ର, ଟିକେ ହଳଦୀ ପାଉଡ଼ର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସୋରିଷ ବେଶୀ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, କ'ଣ ପାଇଁ ନା ଟିକେ ପୋଇ ଶାଗ ପକେଇବା ପାଇଁ ଯାଉଛି, ଚିଙ୍ଗୁଡ଼ି ବି ଟିକେ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ସୋରିଷ ପକେଇକି ଛୋଟ ପିଆଜ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ସବୁ କଭର କରିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିଦେବ। நான் கடுகு வந்து நிறைய போடல, கொஞ்சம் தான் லைட்டாக போட்டுட்டு பேஸ்ட் பண்ண வெங்காயத்தை கூட. எல்லாமே வதங்கினோடனே நம்ம பசலைக்கீரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். அது கூட ପୋଇ ଶାଗନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கீரை போட்டுட்டு நம்ம கவர் பண்ணி வைக்க வேணாம். கீரை கொஞ்ச நேரத்துக்குள்ளவே நல்லா ஃபுல்லாக வதங்கிடும். அது ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கீரை, பசலைக்கீரை. ஆனால் அந்த மாதிரி இருக்காது இதில் சாப்பிடும்போது பா பார்த்தீங்கன்னா. ପୋଇ ଶାଗனா தமிழ்நாட்டில் பசலைக்கீரை கொய்போ, கீரைனா ଶାଗ, பசலைக்கீரை ஏ பொய் சாகரனா தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பசலைக்கீரைன்னு சொல்கிறது வந்து ஒரிசால வந்து பொய் சாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொய்ன்னு சொல்லுவோம்ல, பொய் பேசுகிற அப்படின்ட்டு. அது மாதிரி பொய் சாகோ, சாகோன்னா கீரை, பொய் சாகம் இது. அந்த கீரையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் எப்போவாவது இந்த கீரை பொய் பசலைக்கீரை பார்த்தீங்களன்னா கண்டிப்பாக எறா குழம்பு எறா கூட போட்டு செஞ்சு பாருங்கள், கூட்டு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதால பசங்க எல்லாருக்குமே லீவு. என் பொண்ணுக்கு இன்னைக்கு எக்ஸாம் வேறு இருக்குது. ஆனாலும் அவளால் ஒன்றுமே முடியல, ஃபுல்லாக பயங்கர இரும்பல் அவளால். காஃப் வந்து அது நிறுத்தவே இல்லை. ஃபீவர் வந்து ஒரு ரெண்டு டைம் தான் வந்தது. நார்மல் மெடிசன் நான் இங்கே பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுகிட்டே கொடுத்துட்டேன். இருந்தாலும் அந்த ஃபீவர் வந்து கம்மியாயிடுச்சு. ஆனால் காஃப் வந்து கம்மியான மாதிரி இல்லை. இரு இரும்புல பார்த்தா குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பலை. ஆனால் டாக்டர் கிட்ட கூட்டின்னு போனால் ஒரு பெரிய லிஸ்ட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. நெபுலைசரு, அப்புறமா ஆன்டிபயோட்டிக், ஃபீவர் மெடிசன், கோல்டுக்கான மெடிசன் எல்லாமே சேர்த்து எழுதி கொடுத்துட்டாரு. ஒரு பெரிய லிஸ்ட்டு. கன்சல்டிங் ஃபீஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. நான் மூணு நாளாக வீட்டில் வந்து அந்த கற்பூரவள்ளி இலை காடாக போட்டு கொடுத்தேன். அப்போ கூட இருமல் கொஞ்சம் கம்மியாகல. நம்ம என்ன பண்ணுறது, என்ன தான் வீட்டில் வைத்தியம் பார்த்தாலும் குழந்தைங்க கஷ்டப்படும் போது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நீ கூட்டின்னு போகிறதுக்கு தான் மனசு வருது. கீரை ஃபுல்லாக நல்லா வதங்கிச்சு. எறா வந்து போட்டுடலாம். ஆனால் இந்த ஒரிசாவில் வந்து இந்த பொய் சாக பசலைக்கீரை பண்ணும்போது, எறா பண்ணும்போது வந்து தலை வந்துட்டு மேலே இருக்கிறது மட்டும்தான் கட் பண்ணுவாங்க. அந்த வால் மாதிரி இருக்கிறது, அந்த காலெல்லாம் தான் அவங்க அந்த தலையோட தான் போடுவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த பசலைக்கீரையில் வந்து அந்த தலையோட, இந்த எறா தலையோட இருந்தா, அதுவும் பெரிய எறா தான். அது ஒரு அது ஒரு டேஸ்ட். அந்த எறா தலை மட்டும் வச்சுட்டு சாப்பிடும்போது ஃபுல்லாக உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரில, இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு சில இப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க இந்த கீரையாக கூட போடுற எறாக்கு. ମୁଁ ପୋଇ ଶାଗ ସାଙ୍ଗରେ ଆମ ଓଡ଼ିଶାର ଚିଙ୍ଗୁଡ଼ି କେମିତି କ୍ଲିନ୍ କରିବ, ଚିଙ୍ଗୁଡ଼ିର ମୁଣ୍ଡ ସବୁ ରଖିକି ଲାଞ୍ଜ ରଖି କ୍ଲିନ୍ କରିବ ନା, ସେମିତି କ୍ଲିନ୍ କରିକି ମୁଁ କରିବା ଟାଇମ୍ରେ ତମିଲ ଲୋକ ଯାଇକି କ'ଣ କରୁଛି, ଚିଙ୍ଗୁଡ଼ି ବି କ୍ଲିନ୍ କରିବା ପାଇଁ ଜାଣିନି, କିଛି ନିଟ୍ ଆଣ୍ଡ କ୍ଲିନ୍ ନାହିଁ, ଏମିତି ମୁଣ୍ଡ ସବୁ ପକେଇ ଦେଇଛି କହିକି କହୁଛନ୍ତି। ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଚିଙ୍ଗୁଡ଼ି ମୁଣ୍ଡ ସବୁ ରଖିକି ତରକାରୀ କରିବ ନାହିଁ କେବେ ବି, ଲାଞ୍ଜ ରଖିକି ଫୁଲ୍ ସେଇଟା କଟ୍ କରିଦେବ। ଚିଙ୍ଗୁଡ଼ିର ଉପରେ ସେ ବ୍ଲାକ୍ ଅଛି ନା, ସେଇଟା ବି କାଢ଼ିବ। କେତେ ବି ବଡ଼ ଚିଙ୍ଗୁଡ଼ି ରହିବ, ସେ ମୁଣ୍ଡ ରଖିକି ତରକାରୀ କରିବ ନାହିଁ। ସେଇଥିପାଇଁ ମୋତେ ସେମିତି କମେଣ୍ଟ କରୁଛନ୍ତି। ମୁଁ அது நண்டு எறாவோட அந்த தலை இருந்ததுன்னா இந்த கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தனியாகவும் எடுத்து சாப்பிடுவாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் பெரிய பெரிய எறா வாங்குற மாதிரி இருந்தால் எறா தலையோட வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமல் மேலே இருக்கிற அந்த கால் மாதிரி இருக்கிறது, அந்த வால் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் இன்னும் நல்லா தான் இருக்கும். செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பசலைக்கீரை எறா குழம்பு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும் போது. ଆଉ ଲାଷ୍ଟରେ ମୁଁ ଟିକେ ଗରମ ମସଲା ପକେଇ ଦେଇଛି, ରେଡ଼ି ହୋଇଗଲା। ମୁଁ ତରକାରୀ ଟାଇପ୍ର କରୁନାହାନ୍ତି, କିଛି ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, ଖାଲି ପୋଇ ଶାଗ ଚିଙ୍ଗୁଡ଼ି ପକେଇକି କରୁଛନ୍ତି। ଆପଣମାନେ ବି ଏମିତି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଅଲରେଡ଼ି ଆପଣଙ୍କୁ ଭଲ ଭେରାଇଟି ଜାଣିପଡ଼ିବ। ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ ଗୋଟେ ଦିନ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। என்னோட ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு எறா குழம்பு செஞ்சு பாருங்கள். பசலைக்கீரை இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இன்னொரு வாட்டி செய்யலாமான்னு தோணும். ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு வெரைட்டியில் பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட் எது நல்லாயிருக்கோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் இப்படி தான் இந்த வழிமுறை தான் எதுவுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.